சீரடி சாய் பகவானுக்கு வியாழக்கிழமை விரதமும் அனைத்து நன்மைகளும் தரும் ஒன்பது வியாழக்கிழமை விரதங்களும் அதன் பயன்களும். ஸ்ரீ சாய் மகானின் விரத முறைகள். ஒன்று. இந்த விரதத்தை ஆண் பெண் குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் அனுஷ்டிக்கலாம். இந்த விரதத்தை ஜாதி மத பேதமின்றி எந்த சார்பினரும் ஏற்கலாம். இந்த விரதம் அற்புத பலன்களை தரவல்லது. ஒன்பது வியாழக்கிழமைகள் விதிமுறைப்படி விரதம் இருந்தால் நிச்சயம் விரும்பிய எண்ணங்கள் நிறைவேறும். விரதத்தை எந்த ஒரு வியாழக்கிழமையிலும் சாயின் நாமத்தை எண்ணி ஆரம்பிக்கலாம். எந்த காரியத்திற்காக ஆரம்பிக்கிறோமோ அந்த தூய மனதில் சாய்பாபாவை எண்ணி பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். காலை அல்லது மாலையில் சாய்பாபாவின் போட்டோவிற்கு பூஜை செய்ய வேண்டும். ஒரு தூய ஆசனத்தில் அல்லது பலகையில் மஞ்சள் துணியை விரித்து அதன் மேல் சாய்பாபா போட்டோவை வைத்து தூய நீரால் துணியால் துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து திலகமிட வேண்டும். மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மாலை அணிவிக்கலாம். ஊதுபத்தியும் தீபமும் ஏற்றி சாய் விரத கதையை படிக்கவும். சாய்பாபாவை ஸ்வர்ணமானை செய்யவும். பழங்கள், இனிப்புகள், கற்கண்டுகள் எதுவானாலும் நெய்வேத்தியம் வைத்து பிரசாதத்தை விநியோகிக்கலாம். இந்த விரதத்தை பல திரவிய ஆதாரங்கள், பால், டீ, காஃபி, பழங்கள், இனிப்புகள் உட்கொண்டும் செய்யலாம். அப்படி நாள் முழுவதும் செய்ய முடியாதவர்கள் ஏதோ ஒருவேளை மதியமோ இரவோ உணவு அருந்தலாம். நாள் முழுவதும் வெறும் வயிற்றோடு பட்டினியாக இந்த விரதம் செய்யவே கூடாது. ஒன்பது வியாழக்கிழமைகளும் முடிந்தால் சாய்பாபா கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யவும். முடியாதவர்கள் கோவில் அருகில் இல்லை என்றால் வீட்டிலேயே சாய்பாபாவை பூஜை செய்து பக்தி சிரத்தையுடன் வழிபாடு செய்யலாம். வெளியூர் செல்வதானால் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதத்தை ஒன்பது வாரங்களில் பெண்களுக்கு மாதவிலக்கு அல்லது இன்னும் பிற காரணங்களாலோ விரதம் செய்ய முடியவில்லை என்றால் அந்த வியாழக்கிழமைகளில் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அடுத்த வியாழக்கிழமை விரதம் இருந்து ஒன்பது வியாழக்கிழமைகளை நிறைவு செய்யலாம். விரத நிறைவு விதிமுறைகள். ஒன்பதாவது வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்று ஐந்து ஏழைகளுக்கு உணவு தங்களால் இயன்ற உணவை அளிக்க வேண்டும். நேரடியாக உணவு அளிக்க முடியாதவர்கள் யார் மூலமாகவோ பணமோ உணவுப் பொருட்களாகவோ கொடுத்து உணவு அளிக்க ஏற்பாடு செய்யலாம். சாய்பாபாவின் மகிமை மற்றும் விரதத்தை பரப்புவதற்காக நம்முடைய வீட்டிற்கு அருகில் வசிப்பவர்கள், சொந்த பந்தங்கள், தெரிந்தவர் என்று இந்த விரத புத்தகங்களை ஐந்து, பதினொன்று, இருபத்தொன்று என்று தங்களால் இயன்ற அளவு விநியோகம் செய்யலாம். ஒன்பதாவது வியாழக்கிழமையில் விநியோகிக்கும் புத்தகங்களை அன்று பூஜையில் வைத்த பிறகு விநியோகிக்கவும். இதனால் புத்தகத்தை பெறும் பக்தர்களின் விருப்பமும் ஈடேறும்.
மேற்கூறிய விதிமுறைகளின்படி விரதமும் விரவு நிறைவும் செய்தால் நிச்சயமாக எண்ணிய காரியம் நிறைவேறும். இது சாய் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். ஓம் ஸ்ரீ சாய் பாபாவே நமக. ஓம் ஸ்ரீ சாய் ஷா. ஓம் ஸ்ரீ சாய் ஷா. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.